YouTube is not responding, wait wait வெயிட்னு உயிரை வாங்கிட்டு இருக்கு. It is coming in between, it's very difficult to put a video. Please stop it, otherwise cannot work. எப்போ மாதிரி YouTube is not responding, wait wait வெயிட்னு எரிச்சலாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது. சும்மா இல்லை பாட்டு படிக்கல, இடையில இடையில தயவுசெய்து நிப்பாட்டுங்க. ஏதாவது இன்சார்ட்டு அது இதுன்னு ஏதாவது காப்பிரைட்டாக எது இருந்தால் மன்னிச்சிருங்க. அக்கா இப்படி போட்டு உயிரை வாங்காதீங்க. சும்மா உயிர் போகுது. யூடியூப்பில் ஒரு இடமா அலைஞ்சி யூடியூப் போட்டு உயிர் வாங்குது, உயிர் போகுது. ஒருத்தன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அடங்கான். யூடியூப்னாலே மோசம் அப்படி இப்படின்ட்டு உயிரை வாங்குது. நானும் போலத்து போய் இந்த யூடியூப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்போ மாதிரி is not responding, wait வெயிட்டுன்னு. ஒரு அஞ்சு பைசா லாபம் கிடையாது. ஏழு சேனல் ஏழு வருஷம், seven channel running, seven years no benefit. சாவதுக்கு முன்னால் ஏதாவது செத்து நெத்தியில் கேட்க ஒரு ரூபா கொடுங்க. मरने के पहले जो माता पिता के एक रुपये after death will give one rupee for keeping this. You what you start YouTube two, YouTube டூன்னு ஒன்று ஆரம்பிங்க. சும்மா யூடியூப்பில் YouTube is not responding, wait வெயிட்னு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கு. என்ன டென்ஷன்? ஒரு இடமா போய் பஸ்ஸு கிடைக்காம வைக்காம சங்கடப்பட்டுட்டு இருக்க. ஒருத்தன் யூடியூப்பில் வேலை பார்க்க பொம்பளை YouTube working YouTube are very very worst. Used to roam the used to sleep with others, used to go auto இந்த காலை தேடியாம விளங்காத பேர் ஒப்பனை வழி தேடி யூடியூப்பில் நல்லா கிட்ட இருக்குது. யூடியூப்பில் ப்ளூ ஃபிலிம் ஆயிருக்கு இரு தயிர் அப்படி போட போய் தானே ஒருத்தன் ஒன்று ஒன்றா சொல்லுதை கேட்க வேண்டிய யூடியூப்பில் வேலை பார்ப்பான். பொம்பளைய வேலை பார்க்க மாட்டேன். காதமாக பிடிச்ச ஒருத்தன் ஒருத்தன் இருக்கான் பக்கத்தில் தான். திமிரு பிடிச்ச வே விளங்காமல் நாசமாக போகிறதுக்கு பிள்ளை குட்டி குடும்பத்தோடு நாசமாக போகிறதுக்கு அடுத்த பொட்ட பிள்ளைய பேச அவன் பொட்ட பிள்ளைய சிந்தி சீரழிஞ்சு நாசமாக போவேன். அவன் குடும்பத்தோடு சீரழிஞ்சு எரிஞ்சு போகிறதுக்கு என்ன வரத்து வர்றேன்னு வெளியில் கோயில் கோயிலாக எங்கேயாவது போய் எடுத்து போட வேண்டியது தலையெழுத்து. M S C maths B Ed M Ed M Phil முடிய கை நிறைய சம்பளம் வாங்க வேண்டியது தலையெழுத்து. இவ்வளோ மூளையை வச்சுக்கிட்டு நாலு மூலையில் டீச் பண்ணிட்டு கோயில் கோயிலாக கோயில் கோயிலாக ஏறி இறங்கி என்ன சாமி ஒரு புண்ணியமும் கிடையாது. சாமி கண்ணை எடுக்க மாட்டேக்க, அவன் வாயில் அம்மம் போட மாட்டேக்கான். அவன் இருக்க இடமே எரிஞ்சு போவ, நாசமாக போவ, விளங்காமல் போவ. அடுத்தவன் முன்னாடியே விசில் அடிக்காமல் வைக்க அதை மாதிரித்துக்கு வேணும் தானே ஒரு ஒரு பையன் எந்த பையன்னு தெரியும். எதித்தாப்புல இருக்கும் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கோம் மாறி வச்சிருக்கோம் விளங்காமல் நாசமாக போகிறதுக்கு வயிறு எரிஞ்சு சொல்கிறது நல்லா இருக்கும்டா. யூடியூப்பில் வந்து கெட்டதும் இருக்குது, நல்லா இருக்குது. என் சேனல் நல்ல சேனலு. அவன் விளங்க மாட்டான். அவன் குடும்பத்தோடு நாசமாக போய் எரிஞ்சு போவ. பைக்கில் போகிற சுக்கு நூறாக விழுந்து நாசமாக போகிறதுக்கு தீ பிடிச்சி எரிய அவன் இருக்க இடம் மாரியாத்தா இருக்குது. சமயபுரம் மாரியாத்தா சித்த ஜமக்கவா வழங்காமல் நாசமாக போகும். उसको पूरा जलाना मतलब हलकट है सिनाल का काम करते सोते हुए एक थोड़े में जाते में ऐसा बोलते हैं हलकट है। लड़की रहते दूसरे को विसल मारते हैं राउडी। उसका नाश सत्यानाश भगवान देना चाहिए। वो जो जगह पर रहते पूरा जल जाना मंदे, उनको कुटुंब का माता आना मनते, वो तो जलाना मनते जलाना पाइचे पूरा सुकून होना।